சூரியன் எந்தெந்த லக்னத்துக்கு யோகரா வருவாருன்னு பாத்தீங்கன்னா, அவரோட சொந்த லக்னம் சிம்ம லக்னத்துக்கு சூரியன் யோகர், செவ்வாயோட மேசம் விருச்சக லக்னத்துக்கு சூரியன் யோகர், சந்திரனோட கர்க்கடக லக்னத்துக்கு சூரியன் யோகர், அதுக்கப்புறம் குருவோட தனுசு லக்னத்துக்கு சூரியன் யோகர். மேச லக்னத்துக்கு சூரியன் அஞ்சாம் அதிபதியா வருவாரு. அது மட்டும் இல்லாம சூரியனும் மேச அதிபதி செவ்வாயும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த லக்னத்துக்கு சூரியன் லக்ன யோகர். இந்த லக்னத்துக்கு சூரியன் அஞ்சாம் பாவக பலன்களான அதிர்ஷ்டம், புத்திர பாக்கியம், பூர்வீக சொத்து இதெல்லாம் கொடுக்கிறவரு சூரியன். செவ்வாயோட விருச்சக லக்னத்துக்கு சூரியன் பத்தாம் அதிபதியா வருவாரு. கர்மஸ்தான அதிபதி, தொழில் ஸ்தான அதிபதியா வருவாரு. இந்த லக்னத்துக்கு சூரியன் ஒண்ணு அஞ்சு ஒன்பது அதிபதியா வரமாட்டாரு. ஆனா பத்தாம் அதிபதியா வர்றவர் எப்படி யோகர்னு பாத்தீங்கன்னா, இந்த லக்னத்துக்கு சூரியன் ஃப்ரெண்டு செவ்வாய், இந்த லக்ன அதிபதி செவ்வாயும் சூரியனும் ஃப்ரெண்ட்ஸு. அது மட்டும் இல்லாம சூரியன் இயற்கை பாவர்ங்கிறதுனால இது ஒரு கேந்திரத்துக்கு பத்தாம் பாவகம் பெருங்கேந்திரத்துக்கு அதிபதியா வர்றதுனால இந்த லக்னத்துக்கு சூரியன் யோகரா செயல்படும். பத்தாம் பாவகம் ஒண்ணும் மோசமான பாவகம் கிடையாது, ஆறு எட்டு மாதிரி மோசமான பாவகம் கிடையாது. அதனால விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் யோகர். கர்க்கடக லக்னத்துக்கு சூரியன் ஒண்ணு அஞ்சு ஒன்பது அதிபதியா வரமாட்டாரு. ஆனா இந்த லக்ன அதிபதி சந்திரனுக்கு சூரியன் ஃப்ரெண்டு. இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி தனம் வாக்கு குடும்ப அதிபதியா சூரியன் வருவாரு. தனம் வாக்கு குடும்பஸ்தானம் வந்து ஆறு எட்டு மாதிரி மோசமான பாவம் கிடையாது. அதனால ஓரளவு நல்ல பாவகங்கிறதுனால இந்த லக்னத்துக்கு சூரியன் யோகரா செயல்படுவாரு. இந்த லக்னத்துக்கு சூரியன் தனத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல பேச்சை கொடுக்கக்கூடியவர், குடும்ப வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். இந்த அடிப்படையில கர்க்கடக லக்னத்துக்கும் சூரியன் யோகர். சிம்ம லக்னத்துக்கு சூரியன் லக்னாதிபதியாவே வர்றதுனால இந்த லக்னத்துக்கு கௌரவம், அந்தஸ்து, ஆரோக்கியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சூரியன். அந்த அடிப்படையில சிம்ம லக்னத்துக்கு சூரியன் யோகர். குருவோட தனுஷ் லக்னத்துக்கு சூரியன் பாக்கியாதிபதியா வருவாரு. குருவுக்கு சூரியன் ஃப்ரெண்டு. இந்த தனுஷ் லக்னத்துக்கு பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியவர் சூரியன். அந்த அடிப்படையில தனுஷ் லக்னத்துக்கு சூரியன் யோகர்.